وسلم وبارك على نبينا وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய கௌரவத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நின்று வரும்போது இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஒரு கிதாப் இருக்குது, கஸஸுல் அன்பியா, நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறு என்று. அதில் ஒரு பகுதியில் ஆரம்ப முன்னுரையில் ஒரு விடயத்தை அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறை படிப்பது, அவ்வாறான மஜ்லிஸில் அமர்ந்திருப்பது மிக முக்கியமான ஒரு வணக்கம், இபாதாவாக அவங்க குறிப்பிடுகிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களை தான் இந்த உலகத்துல மனிதர்கள் அல்லாஹ் சிறந்தவர்களாக தேர்ந்தெடுத்திருக்கிறார். இந்த உலகத்துல அல்லாஹ் நபிமார்களை தெரிவு செய்யும் போது அது அல்லாஹுடைய தனிப்பட்ட நாட்டமும் இஷ்டமும், அதுக்கு யாருக்குமே சொல்ல முடியாது இன்னென்ன கேரக்டரிஸ்டிக் இவர்கிட்ட இருக்குது, இன்ன குவாலிட்டி இருக்குது, இதனால தான் அல்லாஹ் இவரை தேர்ந்தெடுத்தேன். அதுல விஸ்டம் ஏன் அல்லாஹ் இன்னார நபியாக தேர்ந்தெடுத்தன்றது அல்லாஹுக்கு மாத்திரம்தான் தெரியும். அடுத்து இந்த உலகத்துல ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய பதவிகள், பொறுப்புகள், கண்ணியங்கள், கௌரவங்கள், அது எல்லாத்திலையும் மிகவும் உயர்வான ஒரு பொறுப்பும் கண்ணியமும் கௌரவம் இருக்கிறண்டா அது நபித்துவம் தான். யாருக்குமே அல்லாஹ் அவரை தேர்ந்தெடுக்காம நபித்துவத்தை அடைய முடியாது என்ற அடிப்படையில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். உலகத்துல பல முறையில பலருக்கு என்ன செய்யலாம், சில அதிகாரங்களை, கண்ணியத்தை, கௌரவத்தை பெறலாம். மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இவரை தலைவராக ஏற்றுக்கொண்டா அவர் தலைவராக வார். முழு மனித இனமும் சேர்ந்து ஒருவரை இவரை நாங்க நபியாக ஏற்றுக்கொள்றோம் என்று சொன்னா அவர் நபியாக மாட்டார். அப்படியான நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறு நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். கடைசி பாடத்துல யூசுப் அலை சலாத்துடைய முழு வாழ்க்கை வரலாறையும் நாம் படித்து முடித்தோம். யூசுப் அலி சலாத்துடைய அந்த சூரா யூசுஃபில் முதல் மூணு ஆயத்தையும் கடைசி பத்து ஆயத்தையும் தவிர மொத்தமாக நூத்தி பதினோரு ஆயத்தில் அந்த சூறால முதல் மூணு ஆயத்தையும் கடைசி பத்து ஆயத்தையும் தவிர மற்ற எல்லாம் ஆயத்தும் யூசுப் அலி சலாத்துடைய முழு வாழ்க்கை வரலாறையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசுகிறான். அதுல கடைசி அல்லாஹ் முடிக்கிறான், இந்த வாழ்க்கை வரலாறுல உங்களுக்கு படிப்பினை இருக்குதுன்னு சொல்லி. எங்களுக்கு தெரியும், இப்ராஹிம் அலி சலாத்துடைய பிள்ளைகள் இப்ராஹிம் அலி சலாம், இஸ்மாயில் அலி சலாம், இஸ்ஹாக் அலி சலாம், யாக்கூப் அலி சலாம், அந்த தொடர்ல வந்தவங்க தான் யூசுப் அலி சலாம். சில நபிமார்களுடைய அந்த தொடர்பை, அவங்களுடைய லினேஜ் தொடர்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக குர்ஆன்லயோ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல தெளிவாக குறிப்பிட்டில்லை. அப்படியான ஒரு நபி தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம். அவர்கள் எந்த காலத்துல வாழ்ந்தாங்க என்ற உலமாக்கள் சொல்லும் போது அதிகமானவர்கள் கருத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னால் உள்ள காலத்துல தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் வந்ததாக. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பட்டம் தான் ஹதீபுல் அம்பியா. நபிமார்கள்ல ஒரு ஹதீப், ஒரு ஒராட்டராக இருந்தாரு, உபதேசம் செய்யக்கூடியவராக இருந்தாரு, ஹுத்துபா செய்யக்கூடியவர் இருந்தார். ஏண்டா அவருடைய வார்த்தைகள் அவர் ஏதாவது முன் வச்சா மிக தெளிவாக இருக்கும். அதனால தான் ஹதீபுல் அம்பியா என்று சொல்லி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பெயர் சூடப்பட்டிருக்கு. நபிமார்கள்ல அதிகமானவங்க பனி இஸ்ராயலை சேர்ந்தவங்க. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லும் போது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், ஊத் அலைஹிஸ்ஸலாம், ஷுஐப் அதே போல முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதே போல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தையும் குறிப்பிடுறாங்க. இவங்க எல்லாரும் அரேபியர்கள் என்று சொல்லி சரித்திர ஆசிரியர்கள் சொல்றாங்க. இவங்க அந்த பனி இஸ்ராயல் என்று சொன்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகள் சந்ததிகள்ல இருந்து வந்தவங்க தான் பனி இஸ்ராயல்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய இன்னொரு பேர் இஸ்ராயில். இஸ்ராயல் என்ற அர்த்தம் அப்துல்லாஹ், அல்லாஹுடைய சர்வன்ட், அல்லாஹுடைய ஒரு அடியான். பனி இஸ்ராயில் என்றா இஸ்ராயிலுடைய பிள்ளைகள், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததிகள். அதுல பன்னெண்டு பிள்ளைகள் அஸ்பாத் என்று சொல்லும் போது அந்த பன்னெண்டு கோத்திரங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகிறான். அந்த பன்னெண்டு கோத்திரத்தை பத்தி தான் இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிறான். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் அராஃப்ல, சூரத்துல் ஹூத்ல, அதே போல சூரத்துல் ஷுஅரா, இந்த சூறாக்கள்ல ஆழமாக அழகாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்துறான். இவங்க வந்த ஒரு நபியாக வந்தாங்க மதியனுக்கு. குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வ இலா மதியன அஹாஹும் ஷுஐபா, வ இலா மதியன், மதியன் வாசிகளுக்கு அவங்களோட சகோதரர் ஷுஐபை நாம் அனுப்பி வைத்தோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இன்னொரு ஆயத்துல அஸ்ஹாபுல் ஐகா, அஸ்ஹாபுல் ஐகா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு குறிப்பிடுகிறான். அந்த ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துடைய மக்களுக்கு மதியன் வாசிகள் என்ற ஒரு பேரும் அஸ்ஹாபுல் ஐகா. ஐகா என்று சொன்னா அவங்க வாழ்ந்த பிரதேசத்துல ஒரு வித்தியாசமான பிரமாண்டமான ஒரு மரம் இருந்துச்சு. அவங்க காலப்போக்குல அந்த மரத்தை வணங்க ஆரம்பிச்சுட்டாங்க. உங்களுக்கு தெரியும், சில இடங்கள்ல போனா மரங்கள்ல போயிட்டு நேர்ச்சை வச்சு கெட்டுவாங்க. அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் ஆஹ் தெளிவை நசீபாக்கணும். இந்த மஸ்ஜிதுக்கு வார நேரம் எல்லாம் எனக்கு வரக்கூடிய ஒரு பெரிய ஒரு கவலை தான், நாம் ஒரு என்னை அல்லாஹ் அல்லாத ஒரு வணக்க ஸ்தலத்தை தாண்டி வாரோம்.
அது மட்டுமல்ல, அவங்க அல்லாஹ் அல்லாத ஒரு வணக்கத்தை செய்யும் போது எவ்வளோ அர்ப்பணிப்போட, கஷ்டங்களோட, சிரமங்களோட, மனித இந்த ஒரு மனிதனுடைய புத்தியுள்ள லாஜிக்கா சிந்திக்கும் போது இப்படியெல்லாம் செய்யணுமா, இப்படியெல்லாம் செய்யணுமா என்று யோசிக்கிற அளவுக்கு அதுல வரக்கூடிய ஆக்களை பார்த்தா சிலர் எனக்கு தெரிஞ்சவங்க அல்லாஹ் எனக்கு நமக்கும் அவங்களுக்கும் ஹிதாயத்தை நசீபாக்கணும், நல்லா படிச்சவங்க, லாயர்ஸ்மார், மெடிக்கல் ஃபீல்ட்ல சயின்ஸ் அப்படியே படிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னை ஒரு என்னை என்ன சொல்றோம், காமன் சென்ஸ் இல்லையா என்னெல்லாம் நாங்க யோசிக்கிற அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில நேரங்கள்ல சிலருக்கெல்லாம் அந்த ஹிதாயத்தை நசீபாக்கல்லண்டா அவங்களோட காமன் சென்ஸ் வேலை செய்யாது. இந்த அஸ்ஹாபுல் ஐக்கா மதியன் வாசிகள், இவங்க அந்த மரத்தை வணங்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஒரு பெரிய மரம், பிரமாண்டமான மரம். அவங்க நினைச்சாங்க, இந்த மரத்தால தான் எங்களுக்கு பாதுகாப்பும், இந்த மரத்தால தான் எங்களுக்கு எல்லா நலவும் வருது. எத்தனையோ வருடங்கள் எங்களுக்கு தெரியும், சயின்ஸை படிச்சாண்டா தாவரங்களை பத்தி சொன்னா படிக்கலாம், எத்தனை வருடங்கள், சில மரங் மரங்கள் இருநூறு முந்நூறு வருடங்கள் வாழக்கூடிய பிரமாண்டமான மரங்கள் இருக்குது. அல்லாஹுடைய குதிரத்தினால அல்லாஹ் அதை வாழ வச்சு கொண்டு இருக்கிறான். அப்ப இவங்களுக்கு அந்த இது இருந்துச்சு. அவங்க வணக்கமாக, இது ஒரு மிக முக்கியமான விடயம், எல்லா மனிதர்களும் பொதுவாக அவங்களோட எல்லா விடயங்களையும் செய்து அவங்களுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் அந்த ஒரு நீட் ஒன்று இருக்குது. அது இல்லாட்டி அவங்களுக்கு சைக்கலாஜிக்கல் என்னன்னா ஒன்றுக்கு பின்னால யார்கிட்ட சரி போயிட்டு முறையிடணும். அது இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு கொமண்டாக ஒரு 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 என்ன ஒரு மனிதனாக வாழ கஷ்டம். அதனால அல்லாஹ்வை விளங்கல்லண்டா அவங்க வேற யாராவது சரி அவங்க வணங்குவாங்க. அல்லாஹ் எல்லாரையும் பாதுகாக்கணும், ஷிர்க்க விட்டும் எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் பாதுகாக்கணும். இந்த ஷுவைப் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல பேசும் போது முக்கியமான சில விடயங்களை, அவங்களோட ஊரு எப்படின்னா ஒரு கமர்ஷியல் ஹப்பாக இருந்துச்சு. அவங்களுக்கு எந்த அளவுக்கு, அவங்க யாரும் விவசாயிகள் அல்ல, ஆனா மக்களுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் கொணந்து அங்க வியாபாரம் செய்யக்கூடிய அந்த காலம் ஒரு என்ன பெரிய டெக்னாலஜி அந்த இந்த அட்வான்ஸ்மெண்ட் இல்லை. மக்களுக்கு தேவையான விடயம் வேண்டா தானியங்கள், உணவுக்கு தேவையான விடயங்கள், மக்களுடைய ஆடை புடவையோட சம்பந்தப்பட்ட விடயங்கள், இது பெரிய கமர்ஷியல், அது பெரிய ஒரு சிட்டியா இருந்துச்சு. அவங்க மூணு விடயங்கள் செஞ்சாங்க ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம். ஒன்று ஷிர்க்ல ஈடுபட்டாங்க. இன்னொன்று இவங்களுடைய டிரான்சாக்சனுடைய விடயத்துல குறிப்பிடப்படுது. ஒன்று, இவங்க டிரான்சாக்சன்ல நம்பிக்கை நேர்மையாக நடந்து கொள்ளுங்க. ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் இவங்களுக்கு கொடுத்த தாவத்துல அல்லாஹ்வை வணங்குங்க, அதுக்கு பின்னால சொன்ன வஅஃபுல் கைல வல் மீசான், நீங்க அளவு நிறைவு இசிக்கிறே இதுல மோசடி செய்யாதீங்க.
அவங்க என்ன நினைச்சாங்கண்டா, எங்களுக்கு நாங்க இவ்வளவு கமர்ஷியல் என்ன பொருளாதாரத்துல நாப்பத்தை அடைஞ்சிருக்கிறோம் எப்படி என்றா, நாங்க மிச்சம் ஸ்மார்ட், நாங்க ஒரு கிராம பிடிச்சு கொள்றோம், எடுத்து போறவருக்கும் பெருசா விளங்காது, ஒரு கிராம் அரை கிராம் அஞ்சு கிராம் குறையிறண்டா விளங்காது. ஆனா பத்து லட்சம் கிலோல ஒரு கிராம்ண்டா அது அப்படி அவங்க பெரிய டேர்ன் ஓவர் செஞ்சு கொண்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பரக்கா என்ற கன்செப்ட், இந்த நலவுகள் ஹைறுகள் அல்லாஹுடைய பரக்கத்துல தான் இருக்குதுன்றத அவங்க விலங்கல்ல ஈமான் இருக்கல அவங்களுக்கு. இன்னொரு மிக முக்கியமான ஒரு விடயம் என்னன்னா, அவங்களுக்கு மத்தியில ஒரு இலீட் கிரௌட் இருந்தாங்க. பிசினஸ் அவங்க மோனப்பொலி பண்ணாங்க. இன்னொரு நல்ல விஷயம் உண்டு, இந்த காலத்துலயும் இப்ப நாங்க வாழ்ற காலத்துலயும் கொஞ்சம் சிரா ஒரு சின்ன கூட்டம் தான் எக்கனாமியை கண்ட்ரோல் பண்றது. அவங்களையும் அப்படி இருந்தாங்க. எங்க நாட்டை எடுத்து பார்த்தா சரி, எங்கட எக்கனாமியை சரியா ஸ்டடி பண்ண ஒரு பதினஞ்சு கம்பெனி தான் எங்கட நாட்டுடைய எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் எக்கனாமியை என்ன செய்யுது, கண்ட்ரோல் பண்ணுது. அது அக்ரிகல்ச்சராக இருக்கலாம், எல்லா துறையிலையும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கம்பெனி தான் கண்ட்ரோல் பண்ண. இவங்களையும் அப்படியான ஒரு கூட்டம் இருந்தாங்க. அவங்க சரியான இன்ஃப்ளூயன்ஸா இருந்தாங்க. அவங்க விடயத்தை செஞ்சாங்க, அவங்க மொனப்பொலி பண்ணாங்க. மூணாவது விடயம், இந்த ரெண்டும் இஸ்லாத்துல தடை, monopoly, free trade, free market, யாருக்கும் மொனப்பொலி பண்ண முடியாது. மூணாவது விடயம், இவங்க தான் நம் உலகத்துல ஃபசிரின்கள் சொல்றாங்க முதலாவது டாக்ஸேஷனை அறிமுகப்படுத்தினாங்க. டாக்ஸேஷன், அவங்களோட ஊருக்கு வார சாமான், வெளியே போற சாமான், யாராவது சாமான் எடுத்துட்டு போனாலும் டாக்ஸ், கொண்டு வந்தாலும் டாக்ஸ். அப்ப டாக்ஸேஷனுக்கு நியாயம். இப்ப நான் சொல்ல வரல எங்கட நாட்டுல இப்படி டாக்ஸ் எடுக்கிறது ஹராம், அது ஃபத்வாவல்ல நான் பேசுவார். இப்ப அதுக்கு ஜஸ்டிபிகேஷன் அது தனியா பார்க்கணும், அது தனியான ஒரு சாப்டர். இவங்கள்ட்ட இந்த மூணு விடயம் ஒன்று டாக்ஸேஷன், அது ஒரு அல்லாஹ் திறந்து இந்த பூமி அல்லாஹ்வுக்குரியது, நீ களவெடுக்காம உன சாமானத்தை எடுத்துட்டு வாரண்டா உனக்கு என்ன ஒரு என்ன. அப்ப அப்படியான இந்த விடயங்களை அவங்க செஞ்சு கொண்டிருந்தாங்க. இப்ப ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அழைச்சி கொண்டிருந்தாங்க. அதே நேரத்துல அவங்க இஸ்தக்பர், பொதுவாக யாரெல்லாம் நபிமார்களை மறுக்கிறாங்களோ, அதிகாரத்தோட செல்வத்தோட இருந்தாங்களோ அவங்க எப்பயும் பெருமை உள்ளவங்களாக இருப்பாங்க. அது அடிக்கடி காலல் மல உள்ளதீன இஸ்தக்பரு மின் கௌமிஹி லனுஹ்ரிஜன்னக யா ஷுஐப் வல்லதீன ஆமனு மஅக மின் கரியத்தினா. அவங்க எப்பயும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தோட ஈமான் கொண்டவர்கள் ஒரு சின்ன ஒரு கிரௌட் சொன்னாங்க, இவங்களை வெளியாக்குங்க என்று சொல்லி கொண்டிருந்தாங்க. இதுல அவங்க எவ்வளவுதான் புத்திமதி சொன்னாலும் அவங்க கேட்கல. கடைசியா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் என்னுடைய கடமையை நிறைவேற்றிட்டேன், நான் என்னுடைய கடமையை நிறைவேற்றிட்டேன், உங்களுக்கு நான் எத்து வச்சிட்டேன், நீங்க உங்க என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் நான் செஞ்சிட்டேன். அதுல கடைசியா சொல்றாங்க ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் முக்கியமான சில விடயங்களை ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அதுல மிக முக்கியமான ஒன்றுதான் அவங்க சொன்னாங்க ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், இது சூரத்துல் ஹூதுல வரக்கூடிய யா கௌமி அராய்தும் இன் குன்து அலா பையினத்தின் மின் ரப்பி வரஸகனி மின்ஹு ரிஸ்கன் ஹஸனா. நான் அல்லாஹ் எனக்கு நல்ல ரிஸ்கை தந்திருக்கிறான், அழகான முறையில் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் உங்களுக்கு இடத்துல அல்லாஹ் இடத்துல இருந்து அத்தாட்சி எடுத்து வந்திருக்கிறேன். வமா உரீது அன் உகாலிஃபக்கும் இலா மா அன்ஹாக்கும் அன். இது மிக முக்கியமான விடயம். நீங்க பாருங்க, என் கேரக்டரை பாருங்க, நான் எவ்வளவு சொல்றேன்னு நீங்க கொஞ்சம் மெஷர் பண்ணி பாருங்க. நான் ஏதோ உங்களுக்கு சொல்றேனோ அதுக்கு மாத்தமா நான் நடந்து கொள்றேன் இல்லை. உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு இப்படி நீங்க லாபம் எடுக்க வானம் இது போலன்னு சொல்லி நான் அப்படி வியாபாரம் செய்யல, நான் அப்படி செய்யல. நானும் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி பற்றி ஒரு ஒரு சம்பவம் வருது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி உங்களுக்கு தெரியுமாய்க்கும், மதீனால வாழ்ந்த ஒரு பெரிய மகான், தாபியன்கள்ல மிக முக்கியமானவங்க. அவங்க மதீனால செருப்பு கொடுக்க மாட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட என்னை காலடி இங்கெங்க பட்டிருக்கும் கண்ணியத்துக்காக வேண்டி. அப்ப அந்த காலத்துல இமாம் மாலிக்குடைய காலத்துல கூட இந்த அடிமைகள் மக்கள்கிட்ட இருந்துச்சு. அப்போ தொடர்ந்து மக்கள் வந்து சொல்றாங்க இமாம் மாலிக் இடத்துல, நீங்க சொல்லுங்களே அடிமை எல்லாத்துக்குமே என்ன செய்ய சொல்லி, விடுதலை செய்ய சொல்லி, அடிமைத்துவத்தை இஸ்லாம் வரவேற்கிறல்ல சொல்லி. பல காலங்களாக மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலை அதை பத்தி ஒரு பயானோ அதை பத்தி ஒரு நசீஹத் செய்யலை. கொஞ்சம் காலத்துக்கு பின்னால் ஒரு ஒரு ஹுதுபா செய்யறாங்க. அதை பத்தி சொன்னத்தோட முழு மதீனாலையும் யாரெல்லாம் அடிமைகளை வச்சிருந்தாங்களோ எல்லாருமே மெஜாரிட்டி என்ன செஞ்சுட்டாங்கண்டா விடுதலை செஞ்சுட்டாங்க. அவரோட மாணவர்கள் அவருக்கு சொல்லுவாங்க, நாங்கள் பல காலமா உங்களுக்கு சொல்றோம், நீங்க இதை நேரத்தோட செஞ்சிருந்தா இப்ப நீங்க சொன்னத்தோட பெரிய மெஜாரிட்டி நீங்க சொல்றதை கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்க சொல்றீங்க எனக்கு ஒரு விடயத்தை சொல்ல சொல்லி, நான் வாழ்க்கையிலே அடிமை வாங்கில்ல, ஒரு அடிமையை நான் வச்சு கொண்டு இல்லை. நான் என்ன செஞ்சேன்டா, நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு பணம் சேர்த்து ஒரு அடிமையை வாங்கினேன். வாங்கி அந்த அடிமையை விடுதலை செஞ்சேன். செஞ்சதுக்கு பின்னாலதான் நான் மக்களுக்கு உபதேசம் செஞ்சேன். அதான் இது எங்களுக்கு உபதேசம் செய்யறது லேசி. அதான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, வமா உரீது அன் உகாலிஃபக்கும் இலா மா அன்ஹாக்கும் அன் இன் உரீது இல்லல் இஸ்லாஹ் மஸ்ததஅ. நான் நாடுறதெல்லாம் உங்களுக்கு இஸ்லாஹ் நலவு தான் நாடுறேன். எனக்கு நான் நாடுறதெல்லாம் நலவு தான். உங்களிடத்துல நலவு உண்டாகணும் என்ற சக்திக்குட்பட்ட உங்களுக்கு என்னெல்லாம் நலவு செய்யலுமோ அதை நான் செய்யும்.
ஒமா தௌஃபீகி இல்லா பில்லா. இந்த நலவை செய்யறதுக்கு அல்லாஹுடைய தௌஃபீக் இல்லாம இல்லை. அல்லாஹோட தௌஃபீக் இல்லாம யாருக்கும் நலவு செய்யல. அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அந்த தௌஃபீக்கை நசீபாக்கணும். அலைஹி தவக்கல் துவ இலைஹி உனி சொன்னாங்க, நான் அல்லாஹ் மீது தான் தவக்கல் வைக்கிறேன். என்னதான் இது என்னோட முயற்சி, அல்லாஹ் மீது நான் தவக்கல் வைக்கிறேன். இந்த மக்கள் சொன்னாங்க, நான் சொன்னேன் அந்த மொனப்பொலி பண்ற ஆக்கள்ல ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துல கூட இருந்தாங்க, அந்த இலீட் கிரௌடிக்கல்ல சாதாரணவங்க இருந்தாங்க. இவங்க வந்து சொன்னாங்க அவங்கள்ட்ட, இதை பாருங்க, நீங்க ஷுஐப லைனி தபஅதும் ஷுஐபன் இன்னக்கும் இதல்ல ஹாசிரும். நீங்க ஷுஐப பின்பற்றினீங்கன்னா நீங்க என்ன செய்வீங்க? ஆ நீங்க நஷ்டவாளிகள் ஆடி. இன்னும் ஒரு தஃசீர்ல முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றார்கள், ஒரு இடத்துல அவங்க சொல்றாங்க, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி சொல்லும் போது நாங்க உங்களை அடிச்சு கல்லால் அடிச்சு கொண்டிருப்போம், உங்களோட குடும்பம் என்ற காரணத்தினால விட்டுறோம். இதுக்கு முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க ரெண்டு விஷயம். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு பெரிய குடும்பம் இருந்துச்சாம், அவங்களுக்கு கொஞ்சம் சாஃப்ட் இருந்துச்சுன்னா நிறைய புல்லல் இருக்கிறாங்க, நிறைய புல்லல் இருக்கிறாங்க, அதனால ஷுஐபுக்கு ஏதாவது நடந்தா பாவம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பாவம் பார்த்தாங்க. இன்னொரு கருத்து சொல்றாங்க முஃபஸ்ஸிரீன்கள், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அந்த அவங்களோட குடும்ப பின்னணி இருக்குதே, எல்லா நபிமார்களும் நல்ல குடும்ப பின்னணியில் வருவாங்க. அவங்களோட குடும்ப பின்னணி இலீட்டான குடும்ப பின்னணி. எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அபூ தாலிபும் குறைஷிகளுடைய அந்த பின்னணியில ஹாஷிமி அப்துல் முத்தலிப், ஒஷன் அப்துல் முத்தலிப் என்ன அபூ தாலிப் இல்லைண்டா என்ன எதையும் செஞ்சிருப்பாங்க. அந்த குடும்பத்துடைய பிரஷர் ஒன்று இருந்துச்சு, அதனாலதான் உங்களுக்கு நான் அடிக்காம இருக்கிறேன். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் என்ன திரும்ப கேட்டாங்க, உங்களுக்கு அல்லாஹ்வை விட குடும்பம் பெருசாயிட்டா, நான் உங்களுக்கு அல்லாஹ்வை பத்தி சொல்றேன், அல்லாஹ்வின் பக்கம் உங்களை அழைக்கிறேன், உங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்ச ரப்ப அல்லாஹ், நீங்க அல்லாஹ்வை பயந்து நீங்க எனக்கு ஏதாவது செய்யாம இருந்தா நியாயம், ஆனா அல்லாஹ்வை விட குடும்பம் உங்களுக்கு பெருசாகுதா என்ற அடிப்படையில ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சொல்றாங்க. இன்னொரு மிக முக்கியமான விடயம் தான், பொதுவாக மூசா அலைஹிஸ்ஸலாத்திட மாமா என்று சொல்லியும் சில உலமாக்களுடைய கருத்து ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி, அது உறுதியான கருத்தல்ல. அதை எதை வச்சு சொன்னாங்கன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் மதியனுக்கு வந்தாங்க, மதியன்ல ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் தான் நபி ஆக இருந்தாங்க. ஏன்னா இங்க வயிலா மதியன அஹாஹும் ஷுஐபா. ஆனா டிரெக்டாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேரடியாகவோ குர்ஆன்ல எங்கேயுமே டிரெக்டாக மூசா அலைஹிஸ்ஸலாம் திருமணம் முடிச்சது என்னை ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகள் தான் என்று இல்லை, அது குறிப்பிடப்பட்டில்லை. ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நபிமார்களுடைய வரலாறையும் குர்ஆன்ல குறிப்பிடல. ஆனா அப்படி ஒரு பாசிபிலிட்டி இல்லாமையும் இல்லை, அப்படி ஒரு பாசிபிலிட்டி இல்லாமையும் இல்லை. என் மூசா அலி யூஸ் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துக்கு பிறகுதான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அந்த பகுதியில் இருக்கிறாங்க. இந்த மக்கள் இல்ல அவங்க அழிக்கிறாங்க. அதே போல இன்னொரு மீடியம் சொல்றாங்க, யா கௌமி லா யஜ்ரிமன்னக்கும் ஷிகாக்கி ஐ யுஸீபக்கும் மிஸ்லமா அஸாப கௌமி நூஹின் அவ் கௌம ஹூதின் அவ் கௌம சாலிஹ் வமா கௌமு லூத்தின் மின்கும் பிபஈத். இது மிக முக்கியமான, உங்களுக்கு என்னோட ஏதாவது பிரச்சனை இருக்கிறண்டா, சில நேரங்கள்ல சில ஆட்களுக்கு சில ஆட்களை பிடிக்கிறல்ல நேச்சுரலி, அது ஒரு பக்கம் வைங்க. அந்த வெறி, அந்த அந்த என்னை பகமை, ஷிகாக், அந்த பகமை இருக்குதே, அது வந்து உங்களை உங்களுக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தினர், ஹூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தினர், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தினர், லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தினருக்கு நடந்த அந்த கெதி, அந்த கெடுதி உங்களுக்கு வரக்கூடாது, அந்த முசீபத்து உங்களுக்கு வரக்கூடாது. என்னோட இருக்கிற ஏதாவது இல்லை, அதை அதை நாங்க சார்ட் அவுட் பண்ணிக்கொள்வோம். ஆனா அல்லாஹ்ட கட்டளைகளை நீங்க எடுத்து நடங்க. வமா கௌமு லூத்தி மின்கும் பிபஈத். இதை வச்சுதான் முஃபஸ்ஸிர் சொல்றாங்க, லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தினர் உங்களுக்கு மிக தூரமாக அல்ல. ஆனா அந்த காலத்துல அவங்க ஒரு கிட்ட காலத்துலதான் வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கூட்டங்களுக்கு என்ன நடந்தது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவிச்சிருக்கிறான். அங்க மக்கள் வாழ்ந்தாங்க. அந்த காலத்துல நடந்த அனுபவ ரீதியாக கண்டவங்களும் அவங்களோட சந்ததிகளும் அந்த வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அவங்க அதை கேட்கல. அதுக்கு பின்னால சொன்னாங்க, வஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் சும்ம தூபு இலை. எல்லா நபிமார்களுடைய தாவால ரெண்டு விஷயம் கட்டாயமா வந்திருக்குது. எல்லா நபிமார் அல்லாஹ் எங்களுக்கும் நல்ல அனைவருக்கும் இதை நசீபாக்கணும். ஒன்று, அல்லாஹ்வை மாத்திரம் வணங்குங்க, வேற யாரையும் வணங்க வானம் என்ற தாவா. ரெண்டாவது இஸ்திக்ஃபார் செய்யுங்க. எல்லா நபிமார்களும் உம்மத்துக்கு சொல்லிக்கிறாங்க, இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு தேடு. நாங்க அடிக்கடி இஸ்திக்ஃபார் செய்யணும். இஸ்திக்ஃபாரின் ஊடாக அல்லாஹ் எங்களோட எல்லா பிரச்சனைக்குரிய எங்களோட எல்லா ப்ராப்ளங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்திக்ஃபார்ல தீர்வு வச்சிருக்கார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவங்க இதை ஏற்றுக்கொள்ளல. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தோட ஈமான் கொண்ட மக்கள் அல்லாஹ் பாதுகாத்தான். இவங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு முறையில அதாவை கொடுத்தான். முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, இந்த உலகத்துல அல்லாஹ் ஒரு காத்தோட்டம், ஆக்சிஜன், இதனுடைய சிஸ்டத்தை ஒழுங்கா வச்சிருக்கிறான். அதெல்லாம் ஓட்டத்தினாலதான் எங்களுக்கு இருக்கலாம், மூச்செடுக்கலாம், வாழ. அல்லாஹ் என்ன செஞ்சானுண்டா, கொஞ்சம் நாளைக்கு மேகத்தை வந்து அந்த மேகத்தோடு அவங்களுக்கு சூழி, மேகத்துல அவங்களுக்கு நிழல் இருந்துச்சு, அதுல சூழி அப்படியே காத்தோட்டம் இல்லாம அப்படியே ஹியூமிடிட்டி லெவல் அப்படி இருந்துச்சு. கொஞ்சம் உதா யோசிச்சு பாருங்க, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு காத்தோட்டமே இல்லை, மேகமும் மறைச்சு கொண்டு இருக்குது, ஹியூமிட் லெவல் சரியான ஹையா போனா இருக்கலாமா? அவங்க எல்லாருக்குமே இருக்க முடியாம வேர்வை வேர்வை போட்டுக்கொண்டே இருந்துச்சு.
அவங்களுக்கு வழி இல்லை, சரியா மூச்சு எடுக்க கஷ்டம். ஏண்டா காத்தோட்டத்துக்குள்ளதான் ஆக்சிஜன் இந்த ஓட்டம் எல்லாமே இருக்குது. திடீர்னு அல்லாஹ் அப்படி செஞ்சாண்டா அல்லாஹ் எங்களை பாதுகாக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு துஆ தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால வந்த உம்மத்தினரை அல்லாஹ் அடியோட அழிச்சதை போல இந்த உம்மத்துக்கு அப்படியான அழிவுகள் வராது. கொஞ்சம் கொஞ்சம் அங்க இங்க வரும், வெள்ளம் கொஞ்சம் வரும், அங்க வரும். ஆனா முழு மனித இனமும் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினர் அப்படியே அல்லாஹ் அழிக்க மாட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துஆ அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டான். அதனாலதான் அந்த நபிமார்களுடைய காலத்துல நடந்த குஃபுரும் ஷிர்கும் எல்லா பாவங்களும் இந்த காலத்துல நடந்து கொண்டிருக்கு. லூத் அலைஹிஸ்ஸலாத்துல காலத்துல நடந்த பாவம் நடக்குதா இல்லையா? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலம், ஹூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலம், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், இந்த மொனோபோலி நடக்குது இல்லையா? வட்டியுடைய விஷயங்கள் நடக்குது இல்லையா? என்ன வியாபாரத்துல மோசடி நடக்குது இல்லையா? எல்லாம் நடக்குது. ஆனா அல்லாஹ் அப்படி என்ன செய்ய மாட்டான், இந்த உம்மத்தை அப்படி அழிக்க மாட்டான். அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துஆ. இன்னும் சிலர் சொல்றார்கள், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீனுக்கு கீழே சில உலமாக்கள் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஆலத்தாருக்கு அல்லாஹ் அருள அனுப்பினான். அந்த நபியுடைய உம்மத்துக்கு அந்த ரஹ்மத் இருந்து கொண்டே இருக்கும். அதனால தான் அல்லாஹ் எங்களை பாதுகாத்து எங்களுக்கு தௌபாவுடைய வாயல் அவகாசம் இருந்து கொண்டே இருக்கும் மௌத்து வரைக்கும். அல்லாஹ் நமக்கு அதுக்கு முன்னால தௌபாவை நசீபாக்கணும். இப்ப இந்த மக்கள் ஒரே இடத்துல இருக்கிறாங்க அப்படியே நிலையில. அதோடு அல்லாஹ் ஒரு நிலநடுக்கத்தை கொண்டாடுறான், ஒரு ஒரு எர்த்குயிக், அதுலதான் மௌத்தாகிறாங்க. அதுக்கு பின்னால ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பத்ருடைய யுத்தத்துல கொல்லப்பட்ட இந்த காஃபிர்களை பார்த்து பேசினதை போல ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் போயிட்டு அந்த மக்களை பார்த்து பேசினாங்க. பேசிட்டு கடைசியா சொன்னாங்க, வகைஃப ஆசா அலா கௌமின் காஃபிரீன், மறுத்த குஃபுர்ல அல்லாஹுடைய தீனை மறுத்தவங்களோட விஷயத்துல நான் எப்படி கவலைப்படுறது அப்படின்னா சொல்றாங்க முஃபஸ்ஸிரீன்கள். அவர் ஒரு நபி என்ற அடிப்படையில் அவருக்கு கவலை, அவர் அவரோட மக்கள் அங்கனைக்கு போயிட்டு அந்த கவலையில தான் பேசுறாங்க. அட இவ்வளவு புத்தி சொன்னேன் உங்களுக்கு, இவ்வளவு சொன்னேன் நீங்க கேட்கல, இதெல்லாம் சொன்னேன், நான் சொன்ன ஒன்றுமே உங்களுக்கு உலகத்திலே நஷ்டத்தை உண்டாக்காது, ஆخராலே நஷ்டத்தை உண்டாக்குது. நீங்க விலங்கல்ல, உங்களோட பெருமை, உங்களுக்கு இருந்த என்ன ஆஹ் பிடிவாதம், உங்களுக்கு இருந்த நீங்க நினைக்கிறீங்க நாங்க இவ்வளவு பெரிய ஆட்கள், எங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, பணம் இருக்குது, செல்வம் இருக்குது, எதையும் செஞ்சு கொள்ளலாம், எதையும் எங்களுக்கு வாங்கி கொள்ளலாம் என்ற மனப்பாங்கு இருந்துச்சு, அதனால் நீங்க கேட்டுக்கொள்ளல. அப்புறம் பேசிட்டு கடைசி சொன்னாங்க, கைஃப ஆசா அலா கௌமின் காஃபிரின். அது அவங்களுக்கே சொல்லிக் கொள்றாங்க, ஏன்னா அவங்களுக்கு கவலை, அவங்களுக்கே சொல்லிக் கொள்றாங்க, நான் எப்படி என்னை குஃபுர்ல இருக்கிறவங்களை பத்தி நான் கவலைப்படுறதுன்னு சொல்லி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் பாதுகாக்கணும். இந்த மதியனுடைய பகுதி அதுக்கு பின்னால வந்து பார்த்தா அப்படியே அல்லாஹ் அழிவே. எப்படி பெரிய கமர்ஷியல் ஹப்பா இருந்துச்சு, கொஞ்சம் உதாரணம் யோசிங்க பார்க்கல. நியூயார்க் சிட்டி இருக்குது, எப்படி சொல்லுவாங்க சிட்டி டசன்ட் ஸ்லீப். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படியான நிலை யாருக்கும் உண்டாகக்கூடாது. அல்லாஹ்க்கு ஃபிக்ஸ் செகண்ட்ல என்ன செய்யலாம், அப்படியே மாத்திடலாம்.
நேத்து போயிட்டு ஒருத்தர் அப்படி திரும்பி வந்தா பார்த்தா அப்படியே போனதை போல அந்த சிட்டி வாஸ் டெசர்டட். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி சொல்லப்படுது. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அதுக்கு பின்னால் உள்ள காலத்துல மக்காவுடைய பகுதிக்கு வந்து காபால ஆஹ் குறைஷிகள் இருந்த நேரத்துல அவங்களோட மஷூரா செய்யக்கூடிய இடம் இருக்குது. காபத்துல்லால இருந்து, காபத்துல்லாவோட வாயிலிருந்து நேரா அங்கால இருக்குது. அந்த இடத்துல தான் அவங்களோட கபர் இருக்கிறதாகவும் சில இப்னு அசாக்கிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறாங்க அவங்களோட கிதாப்ல. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் கடைசி காலத்துல அவங்க மக்காவுடைய பகுதியில தான் இருந்தாங்க, அங்கதான் மௌத்தாக இருக்கிறாங்க, அங்கதான் அடங்கி இருக்கிறாங்க என்ற கருத்து எந்த அளவுக்கு உறுதியானது என்று எங்களுக்கு யாருக்குமே உறுதியாக சொல்ல முடியாது. ஆனா இது ஒரு ரிவாயத். சில விஷயங்கள் இருக்குது நபிமார்களுடைய வரலாறோட குர்ஆன் அல்லாஹ் தெளிவாக சொன்னது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல தெளிவாக சொன்னதை அதை நாங்க அப்படி ஏற்றுக்கொள்வோம். சில விடயங்கள் ஒரு ஒரு சரித்திர ஆசிரியர்கள் சில சில காரணங்கள் அல்லது சில இஸ்ராயலி ரிவாயத்துல வச்சு அவங்க சொல்லிக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறு, குறிப்பாக ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துடைய இந்த வாழ்க்கை வரலாறு, நாங்கள் எல்லாரும் வியாபாரம் செய்கிறோம், நாங்கள் எல்லாரும் தொழிலில் ஈடுபடுறோம். இதுல நாங்க நேர்மையாக தொழில்ல நாங்க குடுக்கல் வாங்கல்ல நேர்மையாக இருக்கும் போது அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான். இது மிக முக்கியமான, எப்படி அல்லாஹ்வை வணங்குறத போல எங்களோட குடுக்கல் வாங்கலும் மார்க்கத்தோட சம்பந்தம். இவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்க என்னன்னா, அஸ்ஸலாத்துக தஅமுரக அன் நத்ருக மா யஅபுது ஆபாஉனா அவ் அன் நஃஅல ஃபீ அம்வாலினா மா நஷா. இது சொல்லி முடிக்கிறேன். அவங்க சொன்னாங்க, என்னப்பா உங்களோட தொழுகையும் நாங்க வணங்குறதும் நாங்க எங்கட பணத்தோட என்ன செய்யறோம் அதுக்கு என்ன தொடர்பு? நீங்க உங்களோட தொழுகையை பத்தி பேசுறீங்க, அல்லாஹ் வணங்கணும்னு பேசுறீங்க, அதே நேரத்துல நாங்க என்னத்தை எங்களுடைய பணத்துல செய்யறதுக்கும் தொழுகைக்கும் என்ன தொடர்பு? ஆஹ் இதுதான் இந்த காலத்துல நான் சொல்றோமே செக்குலர் மைண்ட் செட். சொல்லுவாங்க, நீங்க பள்ளிக்கு போங்க தொழுங்க, ஆனா மத்த எல்லாமே அதுக்கு மாத்தமா. அப்படியே இல்லை, ஒரு முஸ்லிமுக்கு அப்படி வாழையில அவரோட தொழுகை எப்படி பக்குவமாக இருக்கணுமோ அதே போலதான் அவர் வியாபாரமும் பக்குவமா இருக்கணும். தொழுகையில எப்படி எது ஆகுமானது எது ஆகாது என்று இருக்குதோ அதே போலதான் வியாபாரத்துல, தொழில்ல, குடும்ப வாழ்க்கையில ஆகுமானது ஆகாதது, ஹராம் ஹலால் எல்லாம் இருக்கும். அந்த வியாபாரத்துல ஹராம் ஹலால் பேன்றது எப்படி என்றா தொழுகையில ஜக்காத்துடைய விடயங்கள் அல்லாஹ் தொடர்புபடுத்துறான். எங்களோட ஜக்காத்தும் தொழுகையும் அல்லாஹ் தொடர்புபடுத்துறான். அண்டா பணத்தோட தொடர்பு. அப்ப ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விவகாரமும் மார்க்கத்துக்கு வெளியே, மார்க்கத்துக்கு அப்பால், அது நாங்க நினைச்ச மாதிரி எங்களோட லாஜிக் அடிப்படையில செய்யலாம் என்று இல்லை.
அல்லாஹ் எங்களுக்கு தெளிவான பேராமீட்டர்ஸை தந்திருக்கிறான். அந்த அடிப்படையில் நாங்கள் வாழும் போது அல்லாஹ் எங்களுக்கு ஒரு பெரிய பரக்கத்து உண்டாக்குவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த பாடங்களின் ஊடாக படிப்பினை பெற்று இந்த நபிமார்கள் எந்த நலவுகளை ஹைர்களை அடைஞ்சாங்களோ, அந்த நபிமார்களை பின்பற்றினக்கூடிய கு- மக்கள் எந்த நலவுகளை ஹைர்களை அடைஞ்சாங்களோ அந்த அனைத்து நலவுகளையும் ஹைர்களையும் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வஸல்லல்லாஹு வஸல்லம் வபாரக அலா நபீனா முஹம்மத் وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. سبحان الله.